பெண்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டால் அங்கு எந்த அரசாங்கம் அவர்களுக்கான அரசாங்கம் என்பதை அவர்கள் அமைத்து காட்டுவார்கள் என்பதற்கு பீகார் சிறந்த உதாரணம். இதே போல தமிழகத்து பெண்கள் கூட இந்த திராவிட மாடல் அரசிலே சட்டம் ஒழுங்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் எதிராக ஒரு பாதுகாப்பான தமிழகத்தை, பெண்களுக்கு அமைதியான ஒரு வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்கின்ற தமிழகம் வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்க போகிறார்கள். இதே போல ஒரு வெற்றியை தமிழகத்திலேயும் நாங்கள் உறுதியாக எதிர்பார்க்கிறோம். அதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது.
மேடம், தமிழ்நாட்டுல வெற்றி வாய்ப்பு இருக்க போகுதுன்னு சொல்றீங்க ஃபியூச்சர்ல. இது வந்து பாஜகவோட தனித்துவத்தினால வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இரட்டை இலையோட ஒன்று சேர்ந்ததுனால அந்த வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா?
நாங்க இந்த இடத்துல தேசிய ஜனநாயக கூட்டணின்னு தான் ரொம்ப தெளிவா சொல்றோம். ஏற்கனவே நாங்க கூட்டணி அமைச்சிருக்கோம். எங்களுடைய தேசிய தலைமையும் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் இருக்காங்க, யார் தலைமை ஏற்பாங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லி இருக்கு. அதுல எந்த குழப்பமும் கிடையாது.